ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருந்தார். அவர் ராகவேந்திரரை நீ நினச்சிட்டு நீ போ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதாவது பேக் டு ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டார். அவ்வளோ இளமையாக ஆகிட்டார். இப்போ சார் எங்கள் வீட்டு மோட்ரு வந்து உக்காந்துச்சு, இந்த மோதிரம் வந்து தொலைஞ்சு போச்சு. நண்பா நீ பயப்படாத, இந்த கல் வெளிச்சம் பட்டு அப்படியே பல பல பழம் காட்டுச்சு. நீங்கள் ராகவேந்திரா நீங்கள் நம்புங்க, அவரை வழிபடுங்க. அன்னைக்குன்னு பார்த்து குப்பை வராமல் வரலை. ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ராயரே நமக. நான் இப்பொழுது ராகவேந்திரனுடைய பரம பயங்கரமான பக்தன், பரம வேற பயங்கரமான பக்தன். எனக்கு என்ன தெரியல, ராகவேந்திரா வந்து அடிக்கடி நிகழ்ந்து சில இதெல்லாம் சார்கிட்ட நான் ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சேன், சரவணன் சார்கிட்ட. சார் எங்கள் வீட்டு மோட்ரு வந்து உக்காந்துச்சு, அது வந்து செலவு பண்ணால் வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவாகும், நீர்மூழ்கி மோட்ரு, என்ன பண்ணுறது? சரி எடுத்துன்னு போயிட்டு ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்தோம். அவன் முதல்ல ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்தா அவன் எல்லாமே காயில் போயிடுச்சுன்னு சொல்லிட்டான். என்ன ராகவேந்திரா ரொம்ப சோதனை ஆகுது, என்னால் இவ்வளோ செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா இன்னொரு ஒர்க் ஷாப் எடுத்து போயிட்டு அவர் பிரித்து பார்த்துட்டு எல்லாம் சரி பண்ணிட்டு அந்த கண்டன்சர் ஏதோ ஒன்று மாற்றுறாரு. கண்டன்சர் மாற்றி நான் அப்போ வேண்டி நான் ராகவேந்திரா செலவு பண்ணாத, என்னை வந்து கொஞ்சம் நீ இது பண்ணுங்க. அதே போல் ஒரே ஒரு கண்டன்சர் வேறு இடத்துல மாற்றி எடுத்துட்டு வந்து தண்ணியில் இறக்கி இன்றைக்கி இந்த மோட்டர் வந்து ஓடி நிற்குது. மூன்று காதம் மழை ஆயிடுச்சு, மூன்று காதம் மழை இருக்கும் சார்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். இது இன்றைக்கி நல்லபடியாக போயிருக்குது. அது ஒரு அற்புதம் தான். நான் ராகவேந்திரா நம்ம இவர் வந்து ஜெயக்குமார் சார் வந்து அவர் ஒரு எனக்கு ஒரு ராகவேந்திரா ஃபோட்டோ கொடுத்துருக்காரு, சின்ன ஃபோட்டோ ரெண்டு கார்டில் வச்சு கொடுத்துருக்காரு. அதை எங்கள் வீட்டு எங்கள் அம்மா ரூமில் பீரோ மேலே எப்பயுமே வச்சுருப்பேன். அது ஏதாவது எனக்கு அது போல் ஒரு இது இருக்கும்போது நான் அவரை வேண்டிக்குவேன், ராகவேந்திரா என்ன ராகவேந்திரா. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னே இன்னொரு அற்புதம் எனக்கு, என்னுடைய இந்த மோதிரம் இந்த மோதிரம் இந்த மோதிரம் வந்து தொலைஞ்சு போச்சு. என்ன அதாவது வீட்டில் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க, பண்ருட்டிலேருந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்து அதை அறு நான் தான் அறுத்து எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். அந்த அறுக்கிற இடத்துல இந்த மோதிரம் போய் அதில் போயிடுச்சான்றது தெரியல. இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட், அவருடைய இது ஞானம் வருது, நீ அதெல்லாம் போயிருக்குன்னு ஒரு எனக்கு ஒரு இது வந்த சிம்டம்மு. சரி பார்க்கலாம்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டில் அந்த பலாப்பழம் அறுத்து போட்டதெல்லாம் அந்த குப்பையிலெல்லாம் தேடி பார்த்தோம், வீடு வீடு பூவெல்லாம் தேடி பார்த்தோம், கட்டில் கீழே பார்த்தோம், பெட்டு மேலே படுத்து இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தேன், கிடைக்கல. மறுபடியும் எனக்கு வந்து என்ன ராகவேந்திரா எப்போல்லாம் போயிடுச்சே, நான் இந்த கல் வந்து அது எனக்கு வந்து ராசி கல்லாச்சே ராகவேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எங்கள் வீட்டில் சொன்னேன், இருடி நான் போயிட்டு இன்னொரு முறை அந்த அன்னைக்குன்னு பார்த்து குப்பை வராமல் வரலை, அந்த குப்பை அப்படியே வீட்டில் நின்று போச்சு. ஒரே வித்தின் ஒன்று ஒன் ஹவரில் அதுக்கப்புறமா வந்தாங்க. நான் ஒரு திடீர்னு ஒரு ஸ்ட்ரெக் ஆயிடுச்சு. அவர் ராகவேந்திரான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த ஒரு குத்தை ஃபோட்டோ பார்த்து வேட்டு போனேன். மறுபடியும் குப்பையை கீழே கொட்டி எல்லாம் கிளம்பும்போது அந்த பலாப்பழம் சொலையை அந்த மேலே சொலையை அப்படி இப்படி தூக்கி இப்படி வச்சா அதுலேருந்து மின் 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 கல் வெளிச்சம் வந்தது.
எனக்கு அப்படியே சிரித்து போச்சு. அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அப்படியே மாட்டிச்சலான்னு சொல்லிட்டு உள்ள விரலை விட்டு உள் பக்கமாக போய் இந்த இது இந்த கல் வெளிச்சம் பட்டு அப்படியே பள பள பழம் காட்டிச்சு. உருளை விரலை விட்டு நான் வெளியே எடுத்துட்டேன். எடுத்துட்டு உடனே அந்த ராகவ எங்கள் அம்மா ரூம் ராகவை போட்டு மேலே இந்த விரலை இது வச்சுட்டு நான் மோதிரத்தை வச்சுட்டு, ஐயா நீங்கள் எங்கேயுமே இருக்கிறீங்க, எப்படி கூப்பிட்டாலும் நின்று செய்றீங்க, அது எப்படி ஐயா நீங்கள் இதே போல் வந்து எல்லாருக்கும் செய்யுங்க, எல்லாருடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. என்னுடைய நண்பர், நெருங்கிய நண்பர், பல வருடமாக பழகிய சொந்தத்திலும் அவர் என்னுடைய நண்பர். கடந்த மூன்று மாத காலமாக அவருக்கு வேலூர் அடுக்கம்பாறை மருத்துவமனையில் ஒரு சிகிச்சை மேற்கொண்டு அந்த சிகிச்சை வந்து மிக ஆபத்தான ஒரு கட்டத்தில் இருந்தார். அவருக்கு வந்து உயிர் பிழைக்குமோ பிழைக்க மாட்டோமோ என்று இருக்கும்போது நான் அவரிடம் சொன்னேன், நண்பா நீ பயப்படாத, ராகவேந்திரரை நீ நினச்சிட்டு நீ போ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அவருடைய ப்ராப்ளம் என்னன்னா, அவருக்கு வந்து விரை வா வாதம், விரைவீக்கம், குடல் இறக்கம், இது மூன்றும். அவருடைய வயது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது வயதாகிறது. மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தார். அதிகமான பெயின் வந்த பிறகு அட்மிட் பண்ணாங்க வேலூர் அடுக்கம்பாறை ஆஸ்பத்திரியில். டாக்டர் எல்லாமே ஒரு மாதமாக அவருக்கு வந்து எடுத்த இதில் வந்து அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணலை. ஏன்னா மருந்தெல்லாம் கொடுத்து அதெல்லாம் சரியான பிறகு தான் நான் பண்ண முடியும், எதுக்கும் உங்களுடைய வந்து ப்ராப்ளம் வந்து கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டருங்களாம் வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது என்னுடைய நண்பர்கிட்ட நான் ஃபோனில் பேசினேன், நீ பயப்படாதப்பா. அவர் பேர் வந்து ஜனார்த்தனம். ஜனா நீ பயப்படாத, ஜ ராகவேந்திரா இருக்கார், நீ தைரியமாக இரு அப்படின்னு. சரி, ஒரு நாள் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க ஆப்ரேஷனுக்கு. எல்லாமே ரெடி பண்ணாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டுன்னு போனாங்க. கூட்டுன்னு போயிட்டோம்னா அங்கேயும் டாக்டருங்க வந்து அவங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காரு, ரொம்ப இதுவாக இருக்குது, நீங்கள் வந்து ஆண்டவனை இது பண்ணிக்கோங்கன்னு சொல்லி டாக்டர்கிட்டயே பையன்கிட்ட சொல்லியிருக்காரு. பையனும் அப்பா கிட்டே சொல்லலை, பையன் என்கிட்டே வெளியே வந்து சொன்னான். சரி, அப்போ நான் சொன்னேன் சார்கிட்ட, நான் அப்போது ஒரு நம்ம சரவணன் சார் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து ஏதோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அவருக்கு வந்து எந்த ஒரு ஆப்ரேஷன் எது நடந்தா நடந்ததோ அப்போ வந்து அந்த அரிசி, ராகவேந்திரனுடைய அந்த அரிசியை வந்து ஒரு துணியில் கட்டி அவர் இடத்துல நீங்கள் எடுத்து போய் கொடுத்தீங்கன்னா, அதை அவர் கையில் வச்சிங்கன்னா அவர் வந்து அவரே வந்து அவர்கிட்ட இருக்கிற அப்படி அவருக்கு காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு இதில் நான் பார்த்தேன். அதை பார்த்த அப்படியே என் mind இல் இருந்தது. நான் என்ன பண்ணேன், ராகவேந்திரா கோயிலுக்கு போயிட்டு ஐயர்கிட்ட போயிட்டு அந்த அரிசியை வாங்கி ஒரு துணியில் கட்டி அவர்கிட்ட எடுத்துன்னு போயிட்டு ஆப்ரேஷன் நடந்து முடிந்த அடுத்த மறுநாள் காலையிலேயே வேலூர் அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவர் சுயநலம் இல்லாமல் இருந்தார் அப்படி என்னுடைய நண்பர். அப்பா அவர் பையன்கிட்ட கொடுத்து இதை எடுத்து போயிட்டு அவர்கிட்ட கொடுப்பா, அவர் தலைமாட்டை வச்சுக்க சொல்லு, அவர் எங்கே ஆப்ரேஷன் பண்ணாலும் அதுக்கு பெட்டு கீழே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு துணியில் அந்த பூவு அந்த அரிசி எல்லாம் கட்டி அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் கடைசி வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் அது கடைசி வரைக்கும் சொல்லி மிக அற்பு அதுதான் அற்புதன்றது. அவருடைய இதயத்தை கொடுத்து அவர் சுயநிலம் இல்லாமல் இருந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு இருபது நாள் பொறுத்து எப்படி அதிசய அதிசயத்தக்க வகையில் அவர் வந்து உயிர் பிழைத்தார் தான் சொல்லலாம். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதுக்கு வந்து அந்த ராகவேந்திராவுடைய அந்த அற்புதன்றது அங்கே தான் இருக்குது, அவருடைய சக்தி அங்கே தான் காட்டுது. அப்போ என் நண்பருக்கு சொன்னேன், நீ எல்லாம் முடிச்சுட்டு நீ நல்லபடியாக வந்து ஆம்பூருக்கு வந்து நம்ம ராகவேந்திரா கோயிலில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிடலாம், விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணி செஞ்சிடலாம்டா அப்படின்னு. சரி, அதே போல் வந்தால் இன்றைக்கி நல்லபடியாக ஆகி இன்றைக்கி வந்து என்னை விட அதிகமாக இன்றைக்கி சத்துவாச்சேரி போகிறான், இங்கே மெட்ராஸ் போயிட்டு வந்தான், எல்லாமே போகிறான். இத்தனை ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்சு இன்றைக்கி நல்லா ஒரு நூறு பர்சன்ட் நான் நூறு பர்சன்ட் மேலே அவர் வந்து நல்லபடியாக ஒரு அதாவது பேக் டு ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டார். அவ்வளோ இளமையாக ஆகிட்டார் இப்போ. அது போல் ஒரு பெரிய ஒரு ஆப்ரேஷன் வந்து அற்புதத்தை ராகவேந்திரா வந்து நிகழ்த்தியிருக்கிறார். இதை நான் வந்து அவர் சரவணன் சார் சொன்னது அந்த அரிசி இதை வந்து வச்சது எனக்கு என்னவோ தெரியல, அவர் எப்படி எந்த இதில் எங்கே சொன்னார் அதை நான் கேட்டுட்டு நான் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சேன். அவனும் அதே போல் அந்த அரிசி மூட்டையை எடுத்துன்னு வந்து இங்கே ஆம்பூர் ராகவேந்திரா கோயிலில் கொடுத்து அந்த கோயில் அங்கேயே வச்சு அர்ச்சனை பண்ணி அதுக்கு தேவையான இதெல்லாம் வந்து ஐகிட்ட கொடுத்து நாங்கள் அன்றைக்கி வந்து எல்லாமே இது பண்ணோம். பால் கீழ் மாலை கீழெல்லாம் போட்டு எல்லாம் ஒரு இது வேண்டுதல் பண்ணி நிறைவேற்றணும். அது எனக்கு ஒரு மன திருப்தி. இந்த அவருடைய அற்புதத்தை வந்து நம்ம என்ன நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு எனக்கு அதுதான் மெயின். எல்லாம் நல்லா இருக்கணும், ராகவேந்திரன் நினைக்கணும், நம்புங்கள். ராகவேந்திரன் நம்பினாவே ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நிச்சயமாக நடக்கும். இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது அவர் ராகவேந்திராவை வந்து உண்மையிலே நான் இன்னைக்கு நேரத்தில் நான் வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் அவர் வந்து எனக்கு வந்து எல்லாமே நன்மை செஞ்சு இருக்கிறாரு. நான் இது வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் ராகவேந்திராவை நீங்கள் நம்புங்க, அவரை வழிபடுங்க. அவர் நாம் வந்து யாருக்கும் தீமை செய்யாதீங்க, நன்மை செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஏழைகள், அதாவது நானும் எப்படி சார், நான் ஏழைகளுக்கெல்லாம் நான் எல்லாம் யாரை பார்த்தாலும் உதவ மாட்டேன். உண்மையான ஏழைகள் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்சது நான் உதவி செய்வேன். அந்த ராகவேந்திராவை நீங்கள் நினச்சி குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே அவருடைய அற்புதத்தை நீங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லுங்கள். பிள்ளைகளுக்கு சொல்லி அவரை வணங்கி நாம் என்றுமே கடைசி வரையிலும் நாம் ராகவேந்திரை வணங்குவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ஹிருதாய பஜதாம் கல்பவருஷாய நமதாம் காமதேனு. ஓம் ஸ்ரீராமே.